Pallavan Giri Star. Raider out, 1 point Giri Star.
வாடா.
Raider out, 1 point Giri Star. Time out, first time out Giri Star. Third raid.
என்ன சாம்பிராஜி எங்க அண்ணையப்பா. என்னப்பா சாமி பண்ணு சாமி. ஏய் சிலிப்பிங்களா? அட்ரா.
Raider out, 1 point
ஆளுங்கடா. டேய்
Giri Star 2, Pallavan 1. Time out Pallavan. அடுத்த நாள் தண்ணி கொடுப்பா. Third raid, do or die raid. Pallavan அணிக்கு do or die raid.
தேர்பெல்லாம் போக கூடாது. போயிடுவோம். சேனல்ல கால் வச்ச மாதிரி.
Bonus Pallavan, raider out, 1 point Giri Star. Audience அமைதியா இருங்கப்பா. தேர்ட் ரைட் கிரி ஸ்டார் அணிக்கு third raid, do or die.
இல்ல விட்றா.
ஆடியன்ஸ் எல்லாம் அமைதியா இருங்கப்பா.
இல்ல.
Raider out, 1 point Pallavan.
அதுக்கே சொன்னது.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 3-3.
அடுத்த ஆள கூட அணி. ஏ சாமான உடைய.
29.
இதுதான் ஒண்ணுது அடி உனக்கு. யாருக்கா? டேய் கூதி முன்னேறா லஜ்ஜா நீ என்ன குடுமி இல்ல விடு.
1 point Pallavan.
Pallavan 1 point.
அவங்கள போட்டோ எடுத்துக்கணும் தான் ஒண்ணு வேலையா?
டேய் நீ யார அவான்னுங்கிறானா?
டேய் ஏறா இவன் யாரா சில பேரும் குத்துற ஏசி கேட்குற மாதிரி
விடு மணிப்ப என்ன தேவை? இங்கதான் உனக்கு
டேங்க.
ஆமாண்ணா, உங்க பையன் உருப்பிட்டு ஆடுறானுங்க பாவம். குவார்டர் செமி ஃபைனல் கம்னுரேண்ணா, செமி ஃபைனல் குவார்டர்
ஆ ஆட்ட நான் பேசல.
தம்பி ஸ்கோர் பா கிரி ஸ்டார் 3, பல்லவன் 4. பல்லவன் 4, கிரி ஸ்டார் 3.
கம்னுரேனு அடிச்சு மணி
Third raid, do or die.
துபாய் வாடா கூதி முன்ன நீ உட்கார்றா. உனக்கு கொண்டகா மண்டகா வரும். ஆ தொட்டுன்னு வாடா வாடா
எல்லாரும் சப்போர்ட் பண்ண.
வெளியே வாடா வாடா எடுப்பா.
Raider out, 1 point Giri Star.
Right out.
Raider out.
இடைவேளையின் போது சம
தோர்றே.
சொல்லட்டும். ஈச் 4 4. ம்.
Third raid, last 5 minutes. Giri Star அணிக்கு தேர்ட் ரைடு.
ஏய் இல்ல விடுறியே
இப்போட்டியின் கடைசி லாஸ்ட் 5 மினிட்ஸ்.
இல்ல விடு. ஏய் அட்ரா
Raider out, 1 point Pallavan. Third raid, Pallavan அணிக்கு third raid.
இல்ல விடுற அட்ரா விட்றா யா.
Raider out, 1.
right out.
மூணாவது ரைட் தேர்ட் ரைட். இல்ல விடு. ஏய் இல்ல விடுறா.
Last 2 minutes.
இந்த ஆட்டமுடைய கடைசி 2 மணி துளிகள் தான்.
Right
Raider out, 1 point Pallavan.
1 point Pallavan.
Ah right
Time out, third raid, do or die.
1 point Pallavan. Pallavan 7, Giri Star 5.
7-5. வாடா வாடா.
Raider out, 1 point Pallavan. Last 1 minute. Super tackle on. கடைசி ஒரு நிமிடம் பா. பல்லவன் 8, கிரி ஸ்டார் 5. பல்லவன் 8, கிரி ஸ்டார் 5.
ஏய்
பா ஆடியன்ஸ் தண்டிக்கு வந்து வச்சு கீழே உட்காருங்கப்பா. ஏற்கனவே 4 தண்டிக்கு வச்சுட்டாங்க. கரண்ட் இரண்டு ஆச்சுன்னா டைம் அவுட் பல்லவன். தம்பி ஸ்கோரு
இது உங்களுக்கு கடைசி அழைப்பு. கோபி ஸ்டார் சிவா பிரதர்ஸ்.
பல்லவன் 8, கிரி ஸ்டார் 5.
அவன் மணி மணி கேட்ட உட்காந்துக்கிட்டு
நான் பின்னாடி போய் உக்காருங்கண்ணா.
1 point Giri Star.
நின்று பாத்துங்கிறான் தெரியலன்னு. அப்புறம் தண்டிங்க இன்னும் வந்துச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ
யோ இது பின்னாடி.
ஏய் மாமா ஏய் சொல்லி நான்
சரி உட்காரு உட்காரு. சரி உட்காரு. நீ உட்காரு.
மாமா வா, அப்படி இப்படி தடுங்க வா.
ஆ என் முறை என்ன
யாருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாது.
என் முறை
மேட்ச்சு நடந்துக்குதா கம்முனு மேட்ச்.
மேட்ச் பார்க்கலாம் வா. நல்லா போகணும் பாரு. கபடி எப்படி
எங்க
தமிழ் தலைவாசல்.
1 point Pallavan. Win by Pallavan. Pallavan
ஆட்ட அணி முடிய பெற்றது.
பல்லவன்
பல்லவன் அணியின்
பல்லவன் அணி வெற்றி பெற்றது.
ஆ.
பல்லவன் அணியின் ஜெர்சி நம்பர் 7 சச்சின், 12 அகு. ரெண்டு பேரும் சேலம் வந்துருக்காங்க.